ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிதா பலராமன். இன்றைக்கு நம்மளோட சேனலில் மார்க்கெட்டிங் டிப்ஸை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு மார்க்கெட்டிங் டிப்ஸில் இரண்டாவது சீரீஸாக என்ன பார்க்க போகிறோன்னா Target Market Segmentation. திரும்பவும் சொல்கிறேன், Target Market Segmentation, அதாவது சந்தைப்படுத்துதலில் உத்திகளை தொடர்ந்து பார்க்குறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற சந்தைப்படுத்துதல் மார்க்கெட்டிங் டிப்ஸினுடைய முக்கியமான உத்தி சந்தைப்படுத்துதலில் இலக்கை நிர்ணயம் செய்தல். இதுதான் என்னைய டாபிக். சந்தைப்படுத்துதலில் இலக்கை நிர்ணயம் செய்தல் அப்படின்னா என்ன? இப்போது நம்ம நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு நம்ம பேப்பர் குவில்லிங் கிராஃப்ட்ஸ்லாம் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த குவில்லிங் கிராஃப்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸாக இருக்கும், அல்லது டெக்கோர்ஸான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அழகு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் செய்யறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுலேயே ஹேண்டிகிராஃப்ட்ஸ் நிறைய பண்ணுவாங்க. அப்படின்னா என்னென்னா குவில்லிங் கிராஃப்ட்ஸ், அதாவது காதுகளுக்கு தோடு போட்டுக்கிறது அல்லது கழுத்தில் மாலையாக போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த ரெண்டும் இல்லாமல் மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஹேம்பர்ஸ், மற்றவங்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கறதுலுமே இந்த குவில்லிங் கிராஃப்ட்ஸில் பண்ண முடியும். அதாவது ஒரு பேப்பர் குவில்லிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பேப்பர் குவில்லிங் கிராஃப்ட்ஸ் மூலமாக நம்ம மூணு விஷயங்கள் பண்ணுறோம். ஒன்று என்ன, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் பண்ணுறது, ரெண்டாவது ஆபரணங்கள் போடுறது, மூன்றாவது பரிசு பொருட்கள் கொடுக்கறது. இதை நீங்கள் இப்போ மனசில் வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து இதை சொல்கிறேன். அப்போ Target Market Segmentation அப்படிங்கிறதோட இந்த குவில்லிங் கிராஃப்ட்ஸை ஒரு எக்ஸாம்பிளாக எப்படி பார்க்கலான்னா, யாரெல்லாம் வந்து இந்த காதுக்கு போடக்கூடிய கம்மல் அல்லது செயின் இதை வாங்குவாங்க, அப்போ குழந்தைகள் மற்றும் பெண்மணிகளை தான் அது வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அந்த பயனாளிகள் யார், அந்த ஆடியன்ஸ் யார், அந்த கஸ்டமர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆபரணங்களுக்கான கஸ்டமர்ஸ் யார்? பெண்களும் குழந்தைகளும் தான் இல்லையா? குழந்தைகளையும் பெண் குழந்தைகள் தான் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரி, இப்போ டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அண்ட் டெக்கோர்ஸ்க்கு யார் டார்கெட் கஸ்டமர்ஸு, யார் அந்த ஆடியன்ஸு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸாக இருக்கலாம், அல்லது சின்ன ஹோட்டல்ஸாக இருக்கலாம், அல்லது வீட்டில் எப்பொழுதுமே அழகான பொருட்களை வைக்கணும் இந்த மாதிரிலாம் நினைக்கும் பொழுது அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பிராண்ட் நேம் இல்லை அவங்களுக்கே ஒரு பேர் டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும், இல்லை ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருட்களை வைக்கணும், எப்பயும் இருக்கக்கூடியதாக இல்லாமல் கஸ்டமைஸ் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை பண்ணணும்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸை சூஸ் பண்ணுவாங்க. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஹேம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டேன். இப்போ கிஃப்ட்டுனா எல்லாமே இருக்கலாம். ஒரு பேனா கிஃப்ட்டு கொடுக்கறதுலேருந்து ஒரு கடிகாரம் கிஃப்ட்டு கொடுக்கறது வரைக்கும் சாதாரணமான கிஃப்ட்டு கொடுக்கறது எல்லாரும் வாங்கக்கூடிய பொருட்களான கிஃப்ட்ஸ் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான கடிகாரமாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும், அல்லது பென் பாக்ஸாக இருக்கட்டும், அதை குவில்லிங் பண்ணி அது மூலமாக வந்து விற்பனைக்கு கொண்டு போகிறது. அப்போது இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, டார்கெட் ஆடியன்ஸ் யாரெல்லாம் இருப்பாங்க? முதல்ல இருக்கக்கூடியது எல்லாமே B2Bன்னு சொல்கிறது, அதாவது Business to Business டார்கெட் ஆடியன்ஸாக இருப்பாங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குவில்லிங்கை பிஸ்னஸாக பண்ணுறவங்க. அப்போ குவில்லிங்கை பிஸ்னஸாக பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொண்டு போய் அவங்க தயாரித்த பொருட்களை கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வாங்கக்கூடிய பெண்மணிகள் மற்றும் பெண் குழந்தைகள். அப்போ இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா B2C business பண்ணுறவங்க கிட்டேருந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸாக அந்த பொருள் போய் சேர்றது. அடுத்ததான ரகம் பார்த்திங்கன்னா அதுவுமே B2C தான். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்டேருந்து கஸ்டமருக்கு போகுது, ஆனால் கஸ்டமருக்கு முன்னாடி சில ஷாப்க்கு போயிட்டு அந்த ஷாப்லேருந்து கஸ்டமருக்கு போகுது. ஸோ இதிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்மளுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார், நம்ம தயாரிக்கிற பொருளை வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே நம்ம பொருளை அதுக்கேற்ற மாதிரி பொசிஷன் பண்ணிவிடுவோம். அதை தான் டார்கெட் மார்க்கெட் செக்மெண்டேஷன் சொல்கிறாங்க. அதாவது சந்தைப்படுத்துதலில் நாம் நம்முடைய கஸ்டமர் யாருன்ற இலக்கை நிர்ணயம் பண்ணி அதற்கேற்ற மாதிரி நம்ம பொருளை கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம எல்லாருமே பலசரக்கு கடைக்கு போகிறோம். பலசரக்கு கடைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு நம்ம நிற்கிறோம் அப்படின்னா நேராக நம்மளுடைய கண்ணுக்கு நேராக சில பொருட்கள் மட்டும் வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃபில் இருக்கக்கூடிய பொருட்கள் உடனே நம்ம கண்களை கவரும். அந்த பொருட்களை நாம் வாங்குவோம். இதுக்கு பேர் தான் பொசிஷனிங். அப்போது டார்கெட் ஆடியன்ஸ் யார் அங்கே? அந்த பொருளை வாங்கக்கூடிய எல்லா கஸ்டமர்ஸும் நம்ம சொல்கிறோம் கிடையாது. அவங்க எல்லாருமே வாங்கக்கூடிய திறனுள்ள கஸ்டமர்ஸ் அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதிர்க்கவே பொருட்கள் வைக்கப்படுது. அப்போ அதை பொசிஷன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்த உடனே டார்கெட் மார்க்கெட் செலக்ட் ஆகுது. செலக்ட் ஆகி மக்களோட கை கிட்ட போகுது. இது வந்து ஒரு பலசரக்கு கடையில் நம்ம பார்க்குறோம். இதே அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லாப்பெட்டி காசு கொடுக்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய நட்ஸ் வகைகள் இருக்கும், சாக்லேட்ஸ் இருக்கும், டக்குன்னு எடுக்கக்கூடிய ஸ்வீட் டப்பாலாம் இருக்கும். ஏன் இதெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அட்ராக்ட் ஆகி பொருட்கள் எடுக்கிறதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இனிப்பு வகைகள் எல்லாருக்குமே அட்ராக்ட் பண்ணும். அப்போது பொருளெல்லாம் வாங்கிட்டு மீதமுள்ள காசுக்கு ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே கல்லாப்பெட்டி பக்கத்தில் வைப்பாங்க. அப்போது ப்ராடக்டை எந்த இடத்துல வைக்கிறோம், யாரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வைக்கிறோன்னு பார்க்கணும். ஒன்று குழந்தைங்களுக்காக சில்லறை மிட்டாய்களும் பெரியவர்களுக்காக இனிப்பு பெட்டிகளும் வைக்கிறாங்க. சரி, இதே பலசரக்கு கடையில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கம்லாம் காய்கறிகள் எல்லாம் இருக்கும், பழங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க, எதுக்கு பலசரக்கு கடையில் போய் காய்கறிகள்னு சொல்லிட்டு. காய் வாங்க வர அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, காய் தான் வாங்க வந்திருப்பாங்க. அப்போ ஓகே உளுந்து மறந்துட்டோம், இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு உளுந்தை வாங்கிப்பாங்க. அதுவே அரிசி தான் வாங்க வராரு, அவர் வந்து பார்க்குறாரு ஒரு வாழைப்பழம் நல்லா இருக்குது, அப்போ ஒரு வாழைப்பழம் வாங்கிப்பார். இது எல்லாம் தான் டார்கெட் மார்க்கெட் செக்மெண்டேஷன் சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்குது, அப்செல்லிங்னு வாங்க. இன்றைக்கு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது டார்கெட் மார்க்கெட் செக்மெண்டேஷன். அதாவது மார்க்கெட்டிங் பண்ணுறது எளிமையாக இருக்கணும்னா நாம் சில உத்திகளை கையாளணும். அந்த உத்திகளை தான் மார்க்கெட்டிங் டிப்ஸ் அப்படிங்கிற இந்த சீரீஸில் entrepreneurship வித் கவிதா பலராமனோட நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வரீங்க. ஸோ நாம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணிவிட்டு இந்த பொருளுக்கான டார்கெட் கஸ்டமர் யார், எங்கே பொசிஷன் பண்ணி விற்கணும் அப்படின்னே தெரியாமல் நம்ம விற்பனை செஞ்சுட்டே இருந்தோன்னா நமக்கு மார்க்கெட்டிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம உற்பத்தி பண்ண பொருட்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். இல்லை நாம் இனிமே தான் உற்பத்தி பண்ண போகிறோம், நாம் வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்குள்ளே தொழில் முனைவுக்குள்ளே இனிமே தான் நுழைய போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட முதல்ல நம்ம பண்ண வேண்டியது நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் யார், நம்ம தயாரித்த பொருட்களை யாருக்கு போய் விற்க போகிறோம், அது குழந்தைகளா, பெரியவர்களா, அல்லது நடுத்தர வயது பெண்களா, ஆண்களா அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். இல்லை எல்லாரும் கலந்து இருக்காங்கன்னா அப்போது சந்தைப்படுத்துதலில் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை வாங்கக்கூடியவர்கள் இவங்க இவங்க அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். முடிவு பண்ணதுக்கப்புறம் அதற்கேற்ற மாதிரி நம்மளோட பொருட்களை என்ன பண்ணணும்னா கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? அதுதான் பொசிஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? அவங்க தான் டார்கெட் ஆடியன்ஸுன்னா உடனே நம்ம பொருளை வாங்கிடுவாங்களான்னா வாங்க மாட்டாங்க. இப்போ வாங்கணுன்னா அதற்கேற்ற மாதிரி நேர்த்தியாக நம்மளோட பொருட்களில் பிராண்டிங் பண்ணணும். அதற்கு தான் பொசிஷன்னு சொல்கிறாங்க.
பிராண்டிங்கை பற்றியும் பொசிஷனை பற்றியும் தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த மார்க்கெட்டிங் சீரீஸு, அதாவது சந்தைப்படுத்துதலுக்கான நுணுக்கங்கள், டிப்ஸு, இந்த வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். இது உங்களோட தொழிலை இருக்கிற கட்டத்துலேருந்து அடுத்த கட்டம், அதாவது கட்டாயமாக நல்ல ரெவென்யூ ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் வைக்கும். ஏன்னா பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் தொடர்ந்து வரக்கூடிய சீரீஸில் சொல்ல போகிறேன். குறைந்தது நம்ம வந்து மார்க்கெட்டிங் டிப்ஸு ஒரு 100யாச்சும் நம்ம பார்ப்போம்னு நான் நம்புகிறேன். ஸோ அதற்கான ஆராய்ச்சியில் நான் இறங்கியிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கேள்விகளை எழுதி அனுப்புங்க. மிக்க நன்றி, வணக்கம்.